தென்னிந்தியர்கள் ஆப்பிரிக்கர் மாதிரி இருக்கிறார் என்று அவர் மல்லிகார்ஜுன் கர்கேயோ தேவகவுடாவையோ கிண்டல் செய்தாரா தெரியவில்லை. கருப்பு ஓரும் மேற்கு இந்தியர்கள் கிழக்கு இந்தியர்கள் எல்லாரும் சைனா மாதிரி சப்பையான மூக்கு சப்பையாக இருப்பவர்கள் என்றெல்லாம் சொல்லுகிறார். வட இந்தியாவில் ஏன் மு க ஸ்டாலின் பிரச்சாரம் செய்ய வரவில்லை? ராகுல் காந்திக்கு ஆதரவாக, நரேந்திர மோடிக்கு எதிராக, லாலு பிரசாத் யாதவனுடைய மகன்களுக்கு ஆதரவாக. நரேந்திர modi தமிழகம் வந்தால் கருப்பு கொடி, மு க ஸ்டாலின் வட இந்தியாவிற்கு வந்தால் வருதே கிடையாது.
ஆமா.
அவர் கருப்பு கொடிக்கு பயந்தாரா இல்லையா தெரியாது. ஒரே ஒரு கட்சி காலிஸ்தானுடைய பணத்தை வாங்கியது என்றால் அது அரவிந்த் கெஜ்ரிவால் கட்சி தான் என்று லெப்டினன்ட் கவர்னர் வினய் சக்சேனா எழுதி விட்டார் நேற்று. ஆக மொத்தம் ராகுல் காந்தி அமேதியில் போட்டியிடாமல் இருந்தார் என்றால் பாக் ஜாகியா பாக் ஓடி போய்விட்டார் என்று பிரதமரே சொல்லிவிட்டார், ஸ்மிருதி இரானி சொல்லிவிட்டாங்க.
ஓகே.
பத்திரிகை தர்மத்தை பற்றி பேசக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் ஏன் சவுக்கு சங்கரை தனிமைப்படுத்தி கைது செய்திருக்கிறார்கள்?
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோட நிகழ்ச்சியில டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு ராஜகோபாலன் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார்.
நமஸ்காரம். நமஸ்காரம்.
சார், இப்போ முதல் இஷ்யூ என்ன போயிட்டு இருக்குன்னா, நிறம் குறித்து, அதாவது இந்தியர்களுடைய நிறம் குறித்து காங்கிரஸ் தலைவர் சாம் பிட்ரோடா பேசினது தான் பிரச்சனையா போயிட்டு இருக்கு. அஹ் அவர் பேசினது அப்படி என்ன தவறு இருக்குன்னு பாஜகவினர் வந்து இவ்வளோ இந்த அளவுக்கு இந்த விஷயத்தை பெருசாக்குறாங்கன்னு பாக்குறீங்க?
பேசு தமிழா பேசர்களுக்கும் ராஜவேல் நாகராஜ் கார்த்திக் நேயர்களுக்கும் என்னுடைய காலை நமஸ்காரங்கள். தாங்கள் கேள்வி கேட்டது, சாம் பெட்ரோடா என்பவர் எண்பத்தி ஐந்து வயது குடுகுடு தாத்தா. அவர் ஏதாவது உதயநிதி ஸ்டாலின் மாதிரி ஏதாவது பேசுவார், உளறிக்கொண்டே இருப்பார்.
ம்.
அவர் எது பேசுகிறார் என்று தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் சீக்கியர்கள் படுகொலை முடிந்தது, நடந்தது நடந்து விட்டது, இது மறந்து விடுவோம் என்றெல்லாம் சொல்ல ஆரம்பித்தார். அதையும் தவிர இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ், வாரிசு சொத்து வாரிசு வரி போடுவோம் என்று சொன்னார்.
ஓ.
அதற்கு ப சிதம்பரம் பதில் சொல்லவே முடியவில்லை.
ம்.
ப சிதம்பரம் என்பவர் அந்த தேர்தல் அறிக்கையை எழுதினார், காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை.
ம்ஹ்ஹ்ம்.
அவர் இந்த இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ் பற்றி பேசுறதுக்கு வாய் அடைத்து விட்டார். சாம் பெட்ரோடா பி சிதம்பரத்துடைய வாயை அடைத்து விட்டார்.
ம்.
ஆக சாம் பெட்ரோடா என்பவர் ராஜீவ் காந்தியிடம் பணிபுரிந்தவர். அவர் மகன் ராகுல் காந்தியுடன் பணிபுரிந்து வருகிறார்.
ஓகே.
அயல் உறவு நாட்டு காங்கிரசுடைய தலைவராக இருக்கிறார்.
ம்.
ஆனால் அவர் ஒரு பேசியது ஸ்டேட்ஸ்மேன் என்று சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகைக்கு பேட்டி அளித்தார். அந்த பேட்டியில் அவர் குறிப்பிட்டிருந்தார், தென்னிந்தியர்கள் ஆப்பிரிக்கர் மாதிரி இருக்கிறார் என்று. அவர் மல்லிகார்ஜுன் கர்கேயோ தேவகவுடாவையோ கிண்டல் செய்தாரா தெரியவில்லை. கருப்பு உருவம், கருத்தவர்களாக இருக்கிறார், நீண்ட உடலில் சரி பகவான பாகங்கள் கிடையாது என்றெல்லாம் அவர் வர்ணித்தது அகில இந்திய அரசியலில் ஒரு மாபெரும் புரட்சியை கிளப்பிவிட்டது.
ம்.
காரணம், மேற்கு இந்தியர்கள் கிழக்கு இந்தியர்கள் எல்லாரும் சைனா மாதிரி சப்பையான மூக்கு சப்பையாக இருப்பவர்கள் என்றெல்லாம் சொல்லுகிறார். ஆகும்போது எதற்காக அதை பேச வேண்டும், உளர வேண்டும்? உளறி கட்டி கலரி மூடினால் அது பாஜகவிற்கு தானே லாபமாகும். காங்கிரஸ் தரப்பிலிருந்து அவருக்கு யானையே தன் தலையில் மண் வாரி போட்டது போன்ற ஒரு பழமொழிக்கு இணங்க, நூனலும் தன் வாயால் கெடும் என்று பழமொழிக்கு இணங்க அவர் பேசி பேசியே காங்கிரசுடைய அதிகமான வரக்கூடிய சீட்டுகளை, லோக்சபாவில் வரக்கூடிய சீட்டுகளை கீழே தள்ளுகிறார்.
ம்.
பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு பத்து சீட்டு இதனால இன்க்ரீஸ் ஆயிடுங்க.
ஓகே.
அதை தவிர நிறவெறி உடையவர் தான் நேற்று ஹைதராபாத்தில் தெலுங்கானாவில் பேசும் பொழுது பிரதமர் நரேந்திர modi அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிலைப்பாடு என்ன என்று கேட்டார்.
ம். ம்.
திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றும் சொல்லவே இல்லையே.
ஓகே.
சனாதனத்திற்கு பார்த்து விட்டு பேசு தமிழா பேசு நேயர்களுக்கு ஒன்று சொல்ல வேண்டும். வட இந்தியாவில் ஏன் மு க ஸ்டாலின் பிரச்சாரம் செய்ய வரவில்லை? ராகுல் காந்திக்கு ஆதரவாக, நரேந்திர modi க்கு எதிராக, லாலு பிரசாத் யாதவனுடைய மகன்களுக்கு ஆதரவாக, நிதிஷ்குமாருக்கு எதிராக பிரச்சாரம் பண்ண வேண்டாமா? இந்தியாவை காப்போம் என்று சொல்லிவிட்டால் தமிழகத்தில் இருந்து கொண்டே இந்தியாவை காப்பாற்றிட முடியுமா? மற்ற இருபத்தி எட்டு மாநிலங்கள் என்ன ஆகுது? ஏன் அந்த இருபத்தி எட்டு மாநிலங்களுக்கு மு க ஸ்டாலின் செல்லவில்லை பிரச்சாரத்திற்கு என்ற கேள்விகள் எல்லாம் வருகிறது.
ம்.
ஆனால் சனாதனம், சாம் பெட்ரோடா போன்றவைகள் எல்லாம் பிரச்சனையாகும். ஒருவேளை கருப்பு கொடி காண்பிப்பார்களோ? நரேந்திர modi தமிழகம் வந்தால் கருப்பு கொடி, மு க ஸ்டாலின் வட இந்தியாவிற்கு வந்தால் வருதே கிடையாது.
ஆமா.
அவர் கருப்பு கொடிக்கு பயந்தாரா இல்லையா தெரியாது, சனாதன தர்மத்தை எதிர்த்தால் தெரியாது. ஏன் அவர் வரவில்லை என்று தான் சில அரசியல் பார்வையாளர்கள் கேட்கிறார்கள். சாம் பெட்ரோடா சொன்னதன் மூலமாக ராகுல் காந்திக்கு ஒரு தர்ம சங்கடமான நிலையை சாம் பெட்ரோடா ஏற்படுத்தி கொடுத்து விட்டார். ஆனால் அவர் சொல்லிட்டு அவர் ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டார்.
ஓகே. இப்ப மகாராஷ்டிரா பாஜக வேட்பாளர் நவ்நீத் கவுர் வந்து பிரச்சாரம் பண்ணும்பொழுது, நீங்க ஜெய் ஸ்ரீராம் சொல்லணும்னா பாகிஸ்தானுக்கு போங்க அப்படின்னு சொன்ன ஒரு வாசகம் வந்து ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டது. தேர்தல் நேரத்துல தேர்தல் நேரத்துல எப்பவுமே அதை சொல்லக்கூடாது. இதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க சார்? இது ஒரு பாஜகவுக்கு ஒரு செட்பேக்கா இருக்காதா, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் சொல்றது?
கண்டிப்பாக சிறுவர் வாய் அடக்க வேண்டும். யாராக இருந்தாலும் சரி, பாஜகவாக இருந்தாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, காங்கிரஸாக இருந்தாலும் சரி, தேர்தல் சமயத்தில் சூடு பறக்க அனல் பறக்க பிரச்சாரத்தை செய்துவிட்டு பிறகு ஏன் மன்னிப்பு கேட்க வேண்டும்? நவநீத் என்ற பெண்மணி இண்டிபெண்டா இருந்தாங்க, சிவசேனாவிலிருந்து பாஜகவிற்கு வந்தார்.
ம்.
பாகிஸ்தானுக்கு பொங்கல் என்று சொல்வதெல்லாம் தவறு. சப்போஸ் தமிழ்நாட்டில் இருக்கலாம் இந்த நீ ஸ்ரீலங்காவுக்கு போன்னு சொல்லிட முடியுமா?
ம்.
பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களை எல்லாம் இந்தியாவிற்கு எதிராக பேசுகிறார்கள் என்றால் இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களை எல்லாம் நான் தாக்கக்கூடாது என்ற ஒரு சித்தாந்தத்தை தான் narendra modi வரையறுத்து வருகிறார். சப்கோ சாத், சப்கோ விகாஸ், சப்கோ விஸ்வாஸ் என்றெல்லாம் அனைவருக்கும் ஈடு கொடுக்க வேண்டும் என்று. அந்த பின்னணியில் நவநீத் பேசியது மாபெரும் தவறு என்று தான் பல வர்ணனையாளர்கள் டெல்லியில் சொல்லுகிறார்கள்.
ம்.
கார்த்திக்,
கர்நாடகா bjp Twitter ஹேண்டில்ல வந்து ஒரு ஒரு அனிமேஷன் ஒண்ணு போட்டிருந்தாங்க. அந்த காங்கிரஸ் இடஒதுக்கீடு தொடர்பான ஒரு அனிமேஷன் வந்து போட்டிருந்தாங்க. தேர்தல் ஆணையம் வந்து அந்த ட்வீட்டை வந்து நீங்க நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இது க- இது கர்நாடகா தேர்தலில் ஒரு ஏதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா பாஜகவுக்கு?
பாஜகவிற்கு கண்டிப்பாக தாக்கத்தை ஏற்படுத்ததான் செய்யும். இருப்பினும் அவர்கள் செய்ய வேண்டியதை செய்து விட்டார்கள். அவருக்கு சொல்ல வேண்டிய ஒரு அச்சீவ்மெண்ட் செய்து விட்டார்கள்.
ம்.
தான் அதை முடிக்க வேண்டும் என்று நினைத்தார்கள், முடித்து விட்டார்கள். அந்த டெலிட் பண்ணிட்டாங்க. ஆனா இப்ப டெலிட் பண்ண பிறகு அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் பரவாமல் வாட்ஸ்அப்பிலும் தனிப்பட்ட ரீதியிலும் பரவுகிறது அந்த அனிமேஷன்.
ம், ம்.
ஆனால் காங்கிரஸ் எவ்வளவு போடுறான் பாருங்க, நரேந்திர மோடியை கேலி சித்திரம் போட்டுக்கொண்டு. அதற்காகத்தான் நரேந்திர modi நேற்று ஒரு சாட்டை அடி அடிச்சார் காங்கிரஸ் மீது.
ம்.
அதானி அதானி என்று பேசிக் கொண்டிருக்கிறீர்களே, அதானியிடமிருந்து எவ்வளவு பணம் வாங்கினீர்கள், லாரி கணக்கில் ட்ரக் கணக்கில் என்றெல்லாம் சொல்லிவிட்டு,
எவ்வளவு கருப்பு பணம் வாங்குனீங்கன்னு சொல்லு.
அது காரணம் என்ன என்று கேட்டால், எலக்ட்ரல் பாண்ட்ஸை விரோதித்த காங்கிரஸ் இப்பொழுது கருப்பு பணம் வாங்குகிறீர்களே என்று சொல்லிவிட்டார். எலக்ட்ரல் பாண்ட்ஸ் வந்து திட்ட வேண்டியது, ஆனா உள்ளேருந்து பணம் வாங்கி, இதுதான் ராகுல் காந்தியினுடைய இரட்டை வேஷம், இதுதான் ப சிதம்பரத்தினுடைய இரட்டை வேஷம்.
ம்.
ப சிதம்பரம் ஒரு நாணயஸ்த மாதிரி பேசுறாரு.
ம், ம்.
ஆனா கடைசியில நூத்தி ஆறு நாள் ஜெயில இருந்தா கூட அவர் இந்த பாண்டை பற்றி பேசுவதை விட ஏன் அதானியிடமிருந்து கருப்பு பணத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு நன்கொடை வாங்கினீர்கள் என்று பிரதமர் கேட்டதற்கு ப சிதம்பரம் ஏன் வாயடைத்து விட்டார்?
ஓகே.
அவர்தானே இந்த தேர்தல் அறிக்கை எழுதியவர். சோ அவரும் பதில் சொல்ல வேண்டும் என்று தான் பல பாஜகவினர் அல்லது ஸ்ரீல சுப்ரியா ஸ்ரீநாட்டே என்று சொல்லக்கூடிய காங்கிரஸ் பேச்சாளர்களும் காங்கிரஸ்காரங்களே சொல்றாங்க ப சிதம்பரம் பதில் சொல்ல வேண்டும் என்று.
ம், ம், ம். Okay sir. இப்போ அதே கர்நாடகால வந்து இன்னொரு விஷயம் ரொம்ப பெருசா பேசப்பட்டது. பிரதமர் modi அவர்களும் அதுக்கு பதில் சொல்லியிருந்தாரு. பிரஜ்வல் ரேவண்ணா அவருடைய அந்த வழக்கு, பல்வேறு வீடியோக்களுடைய வழக்கு, இது எந்த அளவுக்கான தாக்கத்தை கர்நாடகத்தில் ஏற்படுத்தும்? இது ஏன்னா ரொம்ப பெரிய இஷ்யூ இல்லையா? இது தமிழ்நாட்டுல ஒரு பொள்ளாச்சி இஷ்யூ மாதிரி கர்நாடகா ஒரு இஷ்யூ ஆயிட்டு இருக்கு. பிரதமர் modi அளவுக்கும் கண்டிப்பா அவருக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு ஒரு இன்டர்வியூல கூட பிரதமர் modi அவர்கள் சொல்லியிருந்தாரு.
அது கூட narendra modi இன்னும் சொல்லியிருக்காரு, இது காங்கிரசும் ஜனதா தள் எஸ் தேவகவுடா ஆட்சியில் இருந்த பொழுது ரேவண்ணாவை பற்றியும் பிரஜ்வல் ரேவண்ணா பற்றியும் வீடியோக்களை சேர்த்து மூவாயிரம் வீடியோக்களை சேர்த்து வைத்து அந்த போலீசார் செய்த சாதனையை இன்று அவுத்து விட்டுருக்காங்க. ஏன்னா ஒக்கலிகா ஓட்டுக்கள் தான் ஒரு செக்ஷன் முடிஞ்சிடுச்சுங்க, ரெண்டாவது வரும்போது தான் இதை செஞ்சிருக்காங்க. இது வந்து ஒரு ராஜதந்திரம் என்று காங்கிரஸ் நினைத்தாலும், எப்படி தாங்கள் கேட்டீர்களோ பாரதிய ஜனதா கட்சியினுடைய Twitter ஹேண்டில் இருந்து அந்த வீடியோவை எடுக்க சொல்லி எலெக்ஷன் கமிஷன் சொல்லிச்சோ, அதே மாதிரி டி கே சிவகுமார் என்பவர் செய்ததன் மூலமாக காங்கிரஸில் இருக்கக்கூடிய உள்கட்சி சண்டை வெளியே வந்து விட்டது.
ம். ஆமா. ம், ம்.
அதுதான் பேசு தமிழா பேசு நேயர்களுக்கு நான் பகிர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான சம்பவம்.
கர்நாடகாவில் காங்கிரஸில் ஐந்து குரூப் இருக்கிறது, தமிழகத்தில் இருக்கிற மாதிரி.
ம், ம்.
தமிழகத்தில் தங்கபாலு குரூப்பு, பெருந்தொகை குரூப் எல்லாம் இருக்குது பாருங்க.
ஓகே. ப சிதம்பரம் குரூப். ம், ம்.
ப சிதம்பரத்தை பத்தி பேசாதீங்க கண்ணா, ப சிதம்பரத்தை பத்தி பேசவே பேசாதீங்க.
ஓகே சார். இல்ல அவருக்கு ஒரு குரூப் இருக்குன்றத சொன்னேன்.
ஏன்னா
வேற ஒண்ணும் இல்ல.
ஆமா குரூப் குரூப் அந்த அப்ப பாத்தீங்கன்னா இந்த பீட்டர் அல்போன்ஸ்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் திமுக இருக்காரா காங்கிரஸ்ல இருக்காரா தெரியாது.
ஆமா.
அந்த மாதிரி குரூப் கர்நாடகாலையும் இருக்குது. டி கே சிவகுமார் எதிர்த்து, ஆனால் மல்லிகார்ஜுன் கார்கே வந்து சித்தராமையாவிற்கு எதிர்த்து இருக்கிறார்.
ம், ம், ம்.
சித்தராமையா காங்கிரஸ்காரர் அல்ல, ஜேடிஎஸ் இருந்து வந்தவர்.
ஓகே.
ஆனால் ஒக்கலிகாவை எதிர்த்து கொள்ளக்கூடாது என்று அவர்களுக்குள்ளே கருத்து வேறுபாடு இருந்தாலும் ராகுல் காந்தியோ அல்லது பிரியங்கா காந்தியோ டி கே சிவகுமார் செய்தது சவரார் சரியா என்று இதுவரைக்கும் ஒன்றும் பதில் சொல்லவில்லை.
ம், ம்.
ஏன் ப சிதம்பரம் சொல்லலைங்களே சார்? இந்த ரேவண்ணாவுடைய காதல் வீடியோ வந்தது, ஒரு காம லீலைகள்லாம் போட்டது.
ம், ம், ம்.
என் மீதி பேர் கட்சியில பண்ற கிடையாதுங்களா? என் டி திவாரி ஆளுநராக இருந்தபோது ஆந்திராவிலே ஒரு மாபெரும் கிளர்ச்சி உருவாகியது. ஒரு பிரபல வழக்கறிஞர் ஒருவர், அவருக்கு இதே மாதிரி சிக்கல்ல மாட்டிக்கொண்டிருக்கார், கோர்ட்ல இருந்து ஸ்டே வாங்கியிருக்காரு. அதனால யாரும் பேச முடியாது.
ஓ.
காங்கிரஸ்காரர் எல்லாருக்கும் எங்க ஒரு ஹியூமன் பீயிங்னா இருக்கத்தான் செய்யும் என்று சரிசமப்படுத்தவில்லை. ஆனாலும் காங்கிரஸ் ஒரு தேர்தல் முடிந்த பிறகு, வாக்களிப்பு முடிந்த பிறகு இன்னொரு வாக்களிப்புக்கு முன்பாக இது மாதிரியான வீடியோக்களை விட்டு கைது செய்து அவர்களை எல்லாம் அசிங்கப்படுத்தி ஒரு குறிப்பிட்ட ஜாதியை ஒக்கலிகாவை அசிங்கப்படுத்தியதனால் கர்நாடக அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இறுதிக்குள் வெடித்து விடும், உடைந்து விடும் என்று தான் சில காங்கிரஸ்காரர்களே சொல்றாங்க, எம்எல்ஏஸ்ல சொல்றாங்க. அதுதான் காங்கிரஸில் இருக்கக்கூடிய ஒரு மகத்துவம், கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு கைசாடை, ஒரு சாக்கடை.
ஓகே. இல்ல சார், டெல்லியில நடக்கக்கூடிய விஷயங்கள். அரவிந்த் கெஜ்ரிவால் அவருடைய வழக்கு வந்து தொடர்ந்து அவருடைய அ ஜாமீன் மனு வந்து தள்ளுபடி செய்யப்பட்டு அவர் நீடிக்கப்பட்டிருக்கு. என்ன நடக்குது? அவரு வெளிய வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? மீண்டும் முதல்வரா தொடர்வதற்கு?
செப்டம்பர் இது நம்ம நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் சம்மன் கொடுத்தார்கள். அப்பொழுது அந்த சம்மனில் அவர் அனுமதி பெற்று சென்றிருந்தால் இந்த வருஷத்துல கே ஜெயிலுக்கு போயிருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. வீணாக தேர்தல் முதல் வரை அவர் இழுக்கடித்து தேர்தலுக்கு முன்பதாக கைது செய்து விட்டார்கள்.
ஓகே.
அவர் நினைச்சாரு தேர்தலில் கைது செய்ய மாட்டாங்கன்னு, narendra modi கைது செய்துட்டார்.
ம், ம்.
ஆனாலும் வெள்ளிக்கிழமை மே மாதம் பத்தாம் தேதி சுப்ரீம் கோர்ட் ஒரு தீர்வு கொடுக்க இருக்கிறது. இன்ட்ரீம் ரிலீஃப் கொடுக்கறாங்களா இல்லையா என்பது பத்தாம் தேதி தான் தெரியுங்க கார்த்திக். இருந்தாலும் ஆம் ஆத்மி கட்சி டெல்லியில் மிக கேவலமாகிவிட்டது.
ஓகே.
ஆம் ஆத்மி கட்சியுடைய எதிர்காலம் என்பது இருளாகத்தான் இருக்கிறது.
ம், ம், ம்.
டெல்லியில் ஏழு லோக்சபா இருந்தாலும் ஏழுக்கு ஏழு பாஜக வின் பண்ணக்கூடிய சான்சஸ் இருக்கிறது.
வட இந்தியாவிலே குறிப்பாக டெல்லி, பீகார், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், ஹிமாச்சல் பிரதேஷ், பஞ்சாப் போன்ற இடங்களில் எல்லாம் ஹிந்தி மாநிலங்களாக இருக்கக்கூடிய இடங்களில் பாஜக ராமர் கோவிலையும் ட்ரிபிள் தலாக்கையும் பல நாள்கள் எப்ப எவ்வளோ டாய்லெட் கட்டி கொடுத்திருக்காரு நார்த் இந்தியாவில். அதனாலதான் யோகி ரெண்டாவது தரம் வந்தாருங்க.
ம். ஆமா.
அதனாலதான் சௌஹான் அஞ்சாவது தரம் வந்தார். அதனால்தான் நரேந்திர மோடியினுடைய பெயரால் தான் ஏழாவது முறையாக பாஜக குஜராத்தில் வந்தது. சோ இதையெல்லாம் வைத்துக் கொண்டு பார்த்தால் ஆம் ஆத்மி கட்சியினுடைய டிராமா, இந்த மாதிரி ஒரு நாடகம் ஆடுவது, நடனம் ஆடுவது, சிறைக்கு செல்வது, அது பாருங்க எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஊழல் பண்ணியிருக்காங்க இந்த லிக்கர் ஸ்கேம்ல.
ம். ம், ம்.
அது நரேந்திர modi அவுத்து விட்டார். போன வருடம் நவம்பர் மாதத்திலிருந்து சூடாக இருக்கிறது. ஆனால் ஜாமீன் வாங்க, அதாவது பெயில் வாங்க வேண்டாம், நம்ம பேஸ் பண்ணிக்கலாம், என்ன பண்ணிடுவார் நரேந்திர modi, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தோத்து போட்டாருன்னா கேஸை மூடிடலாம் அப்படின்லாம் நினைச்சாங்க, நடக்கல. ஆனா இந்தியாவில ஒரே ஒரு கட்சி காலிஸ்தானுடைய பணத்தை வாங்கியது என்றால் அது அரவிந்த் கெஜ்ரிவால் கட்சி தான் என்று லெப்டினன்ட் கவர்னர் வினய் சக்சேனா எழுதி விட்டார் நேற்று.
ம்.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிற்கு
ஓ! Okay, okay sir.
அதில் நடந்த ஒரு காலிஸ்தான் என்ற தடை செய்த இயக்கத்திலிடமிருந்து இவர் ஏன் ஒரு பதினாறு கோடி ரூபாய் வாங்கினார் என்ற ஒரு அவதூறு அவர் மீது இருக்கிறது. அதனால எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண போறாங்க நாளைக்கு நாளைக்கு என்ஐஏ. அதுல அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா வெளில வர முடியாது இவரால.
ம், ம், ம்.
ஒண்ணு சிபிஐ அரெஸ்ட் ஆகுது, Enforcement directorate அரெஸ்ட் ஆகுது, என்ஐஏ அரெஸ்ட் ஆகுது.
ஓ! Okay, okay. ம்.
ஆக மூன்று கேஸ் அவர் மீது இருக்கிறது. அவர் நாளை சுப்ரீம் கோர்ட்ல என்ன தாக்கங்கள் இருந்தாலும் வேறு ஒரு வழக்கில் அவர் கைதானாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அந்த அந்த கேஸ் சுப்ரீம் கோர்ட்ல இல்லை, திருப்பி போய் பெயில் வாங்குவார்.
Okay, okay.
மொத்தம் இருபத்தி ஐந்தாம் தேதி மே மாதம் டெல்லியில் வாக்களிப்பு நடக்க இருக்கிறது. அதை வரையில் அவருடைய தாக்கத்தை அபிக்க வேண்டும் என்பதனால், ஏன்னா அவர் ரொம்ப வளருவார்கள்.
ம், ம்.
அரவிந்த் கெஜ்ரிவால் என்பது பொய் பேசுவாங்க, ரொம்ப பொய் பேசுவாங்க.
ம்.
அவர் மாதிரி ஒரு அண்ணா ஹசாரே மூலமாக காங்கிரஸை எதிர்த்திருந்தவர், வாழ்நாளில் நான் காங்கிரசுடன் சேரமாட்டேன், என்னுடைய மகன் மகள் மீது சத்தியம் போட்டு சொல்லுகிறேன் என்றெல்லாம் சொல்லி கடைசியில காங்கிரஸ்ல சேர்ந்தாரு.
ம், ம், ம்.
நான் ஒரு சிறு வண்டியில் தான் போவேன், மாருதி எயிட் ஹண்ட்ரட் தான் போவேன், பெரிய கார் வாங்க மாட்டேன், எனக்கு பாதுகாப்பு தேவையில்லை என்று சொன்னார். இருக்கக்கூடிய இடம் என்ன, சீஷ் மஹால்னு ஒரு நூத்தி அறுபது கோடிக்கு வீடு கட்டியிருக்காருங்க, எட்டு கம்பரா எட்டு ரூம் உள்ளது. சோ இதையெல்லாம் வைத்து பார்த்தால் சரியாக அரவிந்த் கெஜ்ரிவால் என்பவர் அனார்கிஸ்ட் என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டார். நான் ஒரு தேச விரோதி, எது தேசத்திற்கு எதிரி என்று சொன்னார்.
ம், ம்.
அதை வழக்கிட்டாங்க. பாரதிய ஜனதா கட்சி செய்தது சரியா தவறா என்பதை ஜூன் நாலாம் தேதி தெரிந்து கொள்ளலாம். கார்த்திக்,
இப்ப நாடு முழுவதுமே இப்ப ரொம்ப அரசியலாக்கி பேசப்பட்ட விஷயம் வந்து அந்த பிரிஜ் பூஷனுடைய வழக்கு. அவர் மேல ஏன் இன்னும் அரெஸ்ட் பண்ணல, அவர் மேல வழக்கு போடலன்னு சொல்லிட்டு நிறைய பேசிட்டு இருந்தாங்க. சோ அப்படி ஒரு சர்ச்சை அவர் மேல இருக்கும்பொழுது அவருடைய பையனுக்கு உத்தரப்பிரதேசத்துல சீட் கொடுத்திருக்காங்க. இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
தவறான விஷயம் என்று ஒரு கருத்தாளர்கள் கூறினாலும் அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு மாண்பு, ஒரு ஒரு பெண்ணை கற்பழித்தார் என்பதற்கு ரேவண்ணாவை ஜெயிலில் வைப்பது போன்று இவரையும் ஜெயிலான இவருக்கு எவிடன்ஸ் கிடைக்கவே இல்லை.
ம்.
அவருக்கு மகனுக்கு சீட் கொடுத்ததா தவறா என்பதை பாரதிய ஜனதா கட்சி தான் பதில் சொல்ல வேண்டும்.
ஓகே.
அவர் அந்த தொகுதியில் கோண்டா, கோரக்பூர், பஸ்தி என்ற இருக்கக்கூடிய இடங்களில் எல்லாம் அவர் ஏழைகளுக்கு அதிகமாக பணம் செலவழித்து நிறைய வீடு கட்டி கொடுத்திருக்காங்க ஏழைகளுக்கெல்லாம்.
ம்.
அவர் ஏழையின் நண்பர் என்று பெயர் உடையவர்.
ஓஹோ!
இந்த பிரிஜ்பூஷன் கண்டிப்பாக தண்டனைக்குள்ளாக வேண்டும், அவர் செய்தது தவறு என்ற கூற்று இருந்தாலும் பற்பல ஊழல்களுக்கிடையே அவர் நல்லதையும் செய்திருக்கிறார் பொதுமக்களுக்கு என்று நான் சப்பை கட்டு கட்டவில்லை என்றாலும் அவர் மகன் பொது ஜன வாழ்க்கையில் அவரும் தன்னுடைய தகப்பனாருக்கு வழியில் வருவதை பாரதிய ஜனதா கட்சி அவர் நின்றால் வெற்றி பெறும் என்ற ஒரு பின்னணியில் தான் அவருக்கு சீட் கொடுத்திருக்கிறார்கள் என்று பலர் சொல்வதை நான் பேசு தமிழா பேசு நேயர்களுக்கு சொல்ல வேண்டிய கடமைப்பட்டிருக்கிறேன்.
ம். சார், இப்போ இன்னைக்கு ஈவினிங் இன்னைக்கு ஈவினிங் வந்து K C Venugopal, T R Baalu அவங்கெல்லாம் வந்து இந்த இண்டி கூட்டணி தலைவர்கள்லாம் வந்து தேர்தல் ஆணையர்களை சந்திக்க போறதா ஒரு தகவல் இருக்கு. எதுக்காக சந்திக்க போறாங்க? என்ன விஷயமா இருக்க வாய்ப்பு இருக்கு?
வாக்களிப்பினுடைய விகிதத்தை ஏன் சொல்லுவதில்லை? தேர்தல் கமிஷன் பாஜகவிற்கு சாதகமாக செய்கிறது, சில இடங்களில் எல்லாம் சிசிடிவி உடைந்து விடுகிறது என்று புகார் சொல்ல இருக்கிறார்கள்.
ம்.
ஆனால் திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்கள் எங்கெங்கெல்லாம் போட்டி போடுறாங்களோ அவருடைய ஊழியர்கள், அவருடைய மாவட்ட செயலாளர்களோ அல்லது காங்கிரஸ் மாவட்ட செயலாளர்களோ தலைவர்களோ ஏன் அந்த ஸ்ட்ராங் ரூம் என்று சொல்லக்கூடிய ஓட்டு பெட்டி இருக்கக்கூடிய இடத்தில் நன்றாக சீல் போட்டு வச்சிருக்காங்க சார்.
ஆமா.
பத்து போலீஸ்காரர் இருக்காங்க சார். அது பக்கத்துல அனைத்து கட்சி பிரதிநிதிகளும் இருக்கிறார்கள். ஒரு தொகுதிக்கு ஒரு எட்டு வேட்பாளர் என்றால் எட்டு பேருக்கு அவங்க பாஸ் கொடுத்திருக்காங்க, உங்களுடைய பிரதிநிதியை உட்கார வையுங்கள் என்று. சிசிடிவி கேமரா உடைந்து விட்டது என்றால் அது பழுதாகி விட்டது, கம்பெனி கொடுக்குறாங்க, வாங்கி வச்சுட்டு பார்த்து வாங்க, அதுக்கு சரி செய்வதற்கு எலெக்ஷன் கமிஷன் முயற்சி செய்யும். எது இருந்தாலும் ஒரு செய்தியாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த இந்தி கூட்டணி தலைவர்கள் தேர்தல் கமிஷனர் இன்று மாலை ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை மே மாதம் பார்க்கிறார்கள். அதற்கு தேர்தல் கமிஷன் சரியான பதில் சொல்லும் என்று தான் நான் எதிர்பார்க்கிறேன். கார்த்திக்,
இப்ப rahul காந்தி அவர்கள் அமேதியில நிக்காம வேறு ஒரு தொகுதியில நிக்கிறாரு. என்ன காரணமா இருக்கும்? டெல்லியில அதை பத்தி எப்படி பேசிக்கிறாங்க?
rahul காந்தி ஒரு கேளிக்கை மன்னர் என்று சொல்லுகிறார்கள். வடிவேலு மாதிரியும் தனராஜ் ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க பாரு தமிழ்நாட்டில் கேளிக்கை மன்னர்கள், அந்த மாதிரிதான் வட இந்தியாவில் rahul காந்தி பேசுகிறார்கள்.
ம்.
அவர் சீரியஸா யாருமே எடுத்துக்கிறது இல்லைங்க. ஏதானும் ஒண்ணு பேசுவாரு. இப்ப பாருங்க, கார்த்திக்கு ஒரு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் பேங்க்ல இருக்குதுன்னு வச்சுங்க. எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் பேங்க்ல இருக்குன்னா அது இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் எடுத்துட்டு வரோம். எடுத்துட்டு ஏழை மக்களுக்கு கொடுப்பாராம், முஸ்லீம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் கொடுப்பாராம். ஏன் ராஜகோபாலனும் கார்த்திக்கும் பணம் வச்சிருக்காங்க? Equal distribution, redistribution of wealth என்றெல்லாம் தேர்தல் அறிக்கையை சொல்லி இருக்கிறார். அது யாருங்க சொல்றதுக்கு? அவரு நான் என்னுடைய உழைப்புல நான் சம்பாதிக்கிறேன், அவர் உழைப்புல என்ன சம்பாதிச்சார் அவர் வாழ்க்கையில?
ம்.
அதனால்தான் அவருக்கு மேல் கோபம் அதிகமாகுது. பிரதமர் நரேந்திர மோடி சொல்லிவிட்டார், தங்களுடைய பெண் தாலிகளை எல்லாம் எக்ஸ்ரே எடுப்பேங்கிறாரு. உங்க வீட்டு உள்ள வந்து உங்களுடைய அலமாரியை எக்ஸ்ரே எடுப்பேங்கிறாரு.
ம்.
இதற்கு செல்வ பெருந்தகையோ ப சிதம்பரமோ கே வி தங்கபாலுவோ இல்லை ஈவன் மாண்புமிகு மிக மரியாதைக்குரிய பீட்டர் அல்போன்ஸ் கூட பதில் சொல்லணும். ஏன்னா அவர் திமுக இருக்காரா காங்கிரஸ் இருக்காருன்னு யாருக்குமே தெரியாது. ரெண்டு பக்கமும் ஜாதகம் அடிப்பார், இங்க ஒண்ணு அங்க அங்க அவர் வந்து பதில் சொல்லணும் இதுக்கு. ஆக மொத்தம் rahul காந்தி ஏன் அமேதியில் போட்டியிடாமல் இருந்தார் என்றால் பாக் ஜாகியா பாக் ஓடி போய்விட்டார் என்று பிரதமரே சொல்லிவிட்டார், ஸ்மிருதி இரானி சொல்லிவிட்டாங்க.
ஓகே.
கண்டிப்பாக rahul காந்தி அமேதியை விட்டு போட்டது தவறு, அரசியல் ரீதியாக அவர் செய்தது தவறு என்று தான் பலர் வர்ணனையாளர்கள் பேசுகிறார்கள். வயநாட்டில் ஓட்டு போட்ட பிறகு ஏன் இது மாதிரி வயநாட்டு மக்களை ஏமாற்றுகிறார்கள் என்று பினராயி விஜயன் கேரளா முதலமைச்சர் பேசுவது கூட வரவேற்கத்தக்கது. ஏன்னா கேரளா முதலமைச்சர் rahul காந்தியினுடைய நாடி துடிப்பை நன்றாக புரிந்து கொண்டு விட்டார்.
Okay sir.
மு க ஸ்டாலின் ஏன் rahul காந்திக்கு ராய்பரேலியும் சரி வயநாடுலும் சரி பிரச்சாரத்திற்கு போகவில்லை என்பதை சில பாஜக கருத்து கூறுகிறார்கள். அதுவும் வரவேற்கத்தக்கது. மு க ஸ்டாலின் போயிருக்க வேண்டும், வேறு ரேபரேலிக்கு போய் போட்டியிடுறவங்க சாதகமா பேசணும்.
ம், ம், ம்.
நரேந்திர மோடியை தமிழகத்திற்கு வராதே என்று சொன்னவர் வாரணாசியில் போய் பேச வேண்டும். தமிழ் சங்கமும் செய்கிறாரே நரேந்திர மோடி, தமிழ்காரை கொண்டு வாரணாசியில் பண்ணாரே, இவர் ஏன் வாரணாசியில் போய் எதிர் விசாரம் பண்ணல? பயம், சனாதனத்தை பத்தி பேசிடுவாங்களோ, கருப்பு கொடி காண்பிப்பாங்களோ, ஏன்னா அதனால காங்கிரஸ் தோத்து போடுவாங்க.
ம், ம், ம்.
உதயநிதியினுடைய உடலினால் கண்டிப்பாக மத்திய பிரதேசத்தில் காங்கிரஸ் தோல்வியுற்றது கமல்நாத் என்னிடமே தெரிவித்திருக்கிறார். சோ ஆக rahul காந்தி வயநாடில் இருந்து ஓடி வந்து அமேதியில் போட்டியிடாமல் ராய்பரேலியில் போட்டியிடுவது அரசியல் ரீதியாக அவருக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய பின்னடைவு என்று தான் கருத்து தெரிவிக்க முடியும் கார்த்திக்.
ஓகே. ம். Okay sir. இப்ப தமிழக அரசியலுக்கு வந்தோம் அப்படின்னா, தமிழகத்துல வந்து இப்போ சவுக்கு சங்கர் அவருடைய கைது தான் ரொம்ப எல்லா பக்கமும் பேசிட்டு இருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார்? முதல்ல அவருடைய கைது. ஏன்னா திமுகவுக்கு எதிராக ரொம்ப குரல் அவர் செஞ்ச தவறுகள்லாம் சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு நபரா இருந்த சவுக்கு சங்கர் இப்ப கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டு அவர் அங்க தாக்கப்படுறதா அவருடைய வழக்கறிஞர் பிரஸ் மீட்லாம் கொடுத்திருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
வழக்கறிஞர் சொன்ன பேட்டி நானும் கண்டேன் தொலைக்காட்சிகளில். எது இருப்பினும் நீதி அரசர் மேஜிஸ்ட்ரேட் என்கொயரி போட்டிருக்காங்க.
ம்.
ஏன் தாக்கப்பட்டார், உண்மையை தாக்கப்பட்டாரா, அதனுடைய அறிக்கையை மேஜிஸ்ட்ரேட் என்கொயரி பண்ணிருக்கின்றிருக்காங்க. அது அந்த அறிக்கை வெளி வரும் வரை நாம் இருவரும் பேசுவது தவறு. காரணம் சப்ஜிடிஸ் ஆகிவிடும். இரண்டாவதாக, பத்திரிகை தர்மத்தை பற்றி பேசக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் ஏன் சவுக்கு சங்கரை தனிமைப்படுத்தி கைது செய்திருக்கிறார்கள்?
ஓகே. ம்.
கஞ்சாவை வைத்திருக்காங்க. இப்ப எது வந்தாலும் ஒரு சின்ன பாட்டில வச்சுட்டா கஞ்சா முடிஞ்சு போச்சு கதை.
ம்.
நாளை அது மாதிரியான செய்வது தமிழக அரசிற்கு பத்திரிகையாளர்கள் மீதும் சவுக்கு சங்கர் மீதும் தனிப்பட்ட முறையில் ஏதோ ஒரு விரோதமா, குரோதமா, நட்பா, நிழற் சண்டையா என்று தெரியவில்லை.
ம்ஹ்ம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இது எல்லாம் சேர்த்து சேர்த்து வைத்துக் கொண்டால் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்திற்கு ஒரு பேர் ஆபத்தாகத்தான் வரும் என்று பலர் கருதுகிறார்கள். கார்த்திக், திமுகவிற்கு மூன்று ஆண்டுகள் சாதனை செய்த திமுகவிற்கு அடுத்து வரக்கூடிய இரண்டு ஆண்டுகள் இருளெழுந்தாக இருக்கக்கூடாது. ஏன் என்று கேட்டால், எடப்பாடி பழனிசாமிக்கு சவுக்கு சங்கர் சப்போர்ட் பண்ணாருங்கிற ஒரு காரணத்தை வைத்துக் கொண்டு அவர் மீது சட்டம் பாய்ந்தது என்பது ஒரு அரசியல் ரீதியாக பார்க்க போனால் அது காழ்ப்புணர்ச்சி அரசியலாகத்தான் இருக்கிறது.
ம்.
வெண்டிட்டிவ் பாலிடிக்ஸ் என்று தான் சொல்லுகிறார்கள்.
நீங்க சொன்ன மாதிரி தமிழகத்துல இப்போ ரெகுலரா ஒரு எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை ஆயிடுச்சு, இந்த போதைப் பொருள், கஞ்சா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எளிமையா கிடைக்குது. நம்ம மக்கள்கிட்ட போய் கேட்டப்ப கூட ஒரு ஆக்சசபிள் ஈஸியா கிடைக்குது அப்படின்றாங்க. நான் டெல்லியில இது குறித்து பேசுறாங்களா? ஏன்னா தமிழகத்துல தொடர் கதையாயிடுச்சு இது. ரெகுலரா பேப்பர் எடுத்து இந்த நியூஸ் இல்லாமயே இல்ல. அந்த மாதிரி ஒரு நிலைமையில தமிழகம் இருக்கும்போது இது வந்து டெல்லியில பேசிக்கிறாங்களா? இது எப்படி?
கார்த்திக், ஒன்னே ஒண்ணு, வாட்ஸ்அப் மூலமாக வரக்கூடிய வீடியோக்களை பார்த்தால் சிறுவர்கள், இருபது வயதுக்கு கீழே இருப்பவர்கள் சாக்லேட்டில் ஒரு அஃபீமை வைத்துக் கொண்டு போதைப் பொருளை கொடுத்து சிறுவர்களை மயக்கம் அடைக்க செய்வது பல தகப்பனார்களுக்கும் தாய்மார்களுக்கும் இது ஒரு இழந்தியாகி வருகிறது.
ம்.
இதைத்தான் பிரதமர் நரேந்திர modi அவர்கள் கோயம்புத்தூரிலும் மேட்டுப்பாளையத்திலும் வேலூரிலும் பேசியிருக்கிறார்.
ம்.
மூன்றாவது முறையாக narendra modi ஜூன் நாலாம் தேதி தேர்ந்தெடுக்கப்படுவார் என்று பரவலாக டெல்லியில் பேசப்பட்டு வருகிறது. அப்படி மூன்றாவது முறையாக வந்தால் அவர் முதல் காரியமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய போதைப் பொருளை எடுப்பேன் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்.
Okay sir.
அது திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்திற்கு எதிர்வினையாக கூடும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாபெரும் சோதனையை சந்திக்கும். நான் பேசு தமிழா பேசு நேயர்கள் மூலமாக திமுகவினுடைய தலைமைக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், இளைஞர்களை சாகடிக்காதீர்கள், மரணமடை செய்யாதீர்கள். அது இளைஞர்களுக்கு செய்த மாபெரும் தவறு. கல்வி வராது, செல்வம் வராது, எதிர்காலம் இல்லை, தமிழகத்திற்கு வரக்கூடிய ஒரு நற்பெயரெல்லாம் கெட்டுவிட்டது. இதை மனதில் வைத்துக் கொண்டு திமுக சரியாக செயல்பட வேண்டும். ஆனால் டெல்லியில் இது ஒரு நெகட்டிவா தான் இருக்குது, எதிர்வினையாகத்தான் இருக்கிறது. கார்த்திக்,
Okay sir. கடைசியா ஒரு கேள்வி. தமிழக அரசியல் களம் தேர்தல்லாம் முடிஞ்சிருச்சு. நீங்க ஒரு இத்தனை வருஷம் இந்த ஃபீல்டுல இருக்கீங்க பத்திரிகையாளரா. உங்களுடைய கணிப்பு என்ன? தமிழகத்துல எத்தனை இடங்கள்ல திமுக, அதிமுக, பாரதிய ஜனதா கட்சிக்கு எந்த அளவுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
ஒரே ஒரு கருத்து, நான் பத்திரிகையாளனாக கருத்து கணிப்பாளர்களாக இரண்டாக பிரித்து நான் சொல்ல வேண்டும்.
ம். ஓகே.
pesu tamizha pesu தமிழகத்தில் பிரபலமாக இருக்கக்கூடிய யூடியூப் சேனல் காரணம் rajavel nagarajan தங்களை போன்ற ஒரு டீம் rajavel nagarajan செய்த ஒரு சாதனை பாராட்டத்துக்குரியது. ஜனநாயகத்தில் ஒரு ஓட்டு தான் முக்கியங்க, உங்களுக்கு ஓட்டு முக்கியங்க.
ம்.
அதை பிரபலப்படுத்தியது pesu tamizha pesu ஒன்று. இரண்டாவது, பாரதிய ஜனதா கட்சியை பற்றி கேட்டீர்கள். தமிழகத்தில் ஐந்து வருடத்திற்கு முன்பாக எதிர்வினையாக இருந்த பாரதிய ஜனதா கட்சி இப்பொழுது பொதுமக்களிடையே ஆதரவு பெற்றுவிட்டது. காரணம், அதற்கு சமூக ஊடகங்களை தவிர என் மண் என் மக்கள் பாத யாத்திரை தான் மிக பிரபலமாகியது. அதையும் தவிர டிஎம்கே ஃபைல்ஸ் என்று சொன்னாரே annamalai அவர்கள், annamalai யினுடைய டிஎம்கே ஃபைல்ஸ் வீடியோக்கள் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது.
ம், ம், ம். annamalai அவர்.
ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் ராஜினாமா செய்த ஐபிஎஸ் ஆபீசருக்கு கண்டு அவரை பார்த்து ஓடுகிறது ஒரு கட்சி என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கக்கூடிய ஒரு நேர்மையை காண்பிக்கவில்லை.
ம், ம்.
கண்டிப்பாக ஒரு இரண்டு ஐபிஎஸ் ஆபீசர்கள் மீது, ஒன்னு ஆர் என் ரவி, இன்னொன்னு கே annamalai, ஏன் ஒரு பிரபலமான கட்சி, எழுபது வருடங்களாக இருந்த கட்சி செய்கிறது என்று புரியவில்லை.
ம்.
எது இருப்பினும் என்னை பொறுத்த மட்டும் இருபத்தைந்து திமுகவிற்கும் பதினைந்து எதிர்கட்சிகளுக்கும் கிடைக்கும் என்று தான் பல வர்ணனையாளர்கள் டெல்லியில் கூறுகிறார்கள். பிரபல ஆங்கில தொலைக்காட்சிக்கு நான் ஆலோசகராக இருப்பதனால் அங்கு வரக்கூடிய டேட்டாவை எல்லாம் வைத்து பார்த்தால், எக்ஸிட் போல எல்லாம் வைத்து பார்த்தால் கண்டிப்பாக திமுக இருபத்தைந்து இடங்களை பிடித்துவிடும்.
ஓகே.
திமுக கூட்டணி, எதிர்கட்சி கூட்டணி பதினைந்தை பெற்றுவிடும் என்று சொல்லுகிறார்கள்.
ஓகே, ஓகே.
அதை பிரித்து பார்த்தால் பாஜகவிற்கு ஒரு ஏழுல இருந்து எட்டு பாஜக கூட்டணி nda க்கு, மற்றதெல்லாம் என்று தான் சொல்லுகிறார்கள்.
ம். ஓகே, ஓகே.
அதில் ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் annamalai யும் நயினார் நாகேந்திரனும் ஈவன் தமிழிசை சவுந்தரராஜனும் வெற்றி பெறுவார்கள் என்ற ஒரு நோக்கம்தான் இருக்கிறது. கார்த்திக்,
ஓகே சார். ரொம்ப நன்றி சார். உங்க டைம் எங்க கூட ஸ்பெண்ட் பண்ணீங்க. ரொம்ப நன்றி சார்.
நமஸ்காரம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.